கிறிஸ்து இயேசுவுக்குள் அழைக்கப்பட்ட எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இன்றைய தேவ வசனம் மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை பார்ப்போம். நீங்களோ எவனாகிலும் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாகவே கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ணாமற் போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று போதித்து உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமதிக்கிறீர்கள். ஆமென். இது வந்து இயேசு அவருடைய அவரை சோதித்த பரிசேயர்கள் அவர்களுக்கு முன்பாக இந்த வசனத்தை அவர் வாயால பேசியிருக்கிறார். அவங்க என்ன சோதித்தார்கள் பாருங்க. தன் சீடர்கள் தம் சீசர்கள் கையை கை கழுவாமல் சாப்பிட்டாங்க. அதுதான் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் இந்த ட்ரெடிஷனை நீங்கள் வந்து உதாசீனப்படுத்துறீங்க, அது ஒரு பாரம்பரியமாச்சே, நம்ம அந்த காலத்திலேருந்து நம்ம மூதாதையர்கள் இப்படி தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இயேசு இந்த ஒரு கமாண்ட்மெண்ட்டை சொல்கிறார். இது வந்து நம்ம விடுதலை பயணம் யாத்ராகமம் அதில் நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருக்கு. யாத்ராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் இருபத்தி ஒன்று ஏழுலையும் இருக்குது, லேவியராகமும் இருபது ஒம்போதுலேயும் இருக்குது, உபாகமம் அஞ்சு பதினாறுலேயும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து தேவன் அவருடைய வார்த்தையால் கற்பித்தது. அவர் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழில் நம்மளுக்கு தேவன் கற்பித்ததை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு போட்டிருக்கிறார். நாலாவதுல பார்த்தீங்கன்னா, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவானா பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்தித்து நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறார். இது வந்து மோசே எழுதி கொடுத்த நியாய பிரமாணம். இயேசு கடவுள் போதித்து கற்பித்து கொடுத்ததை மோசே எழுதி கொடுத்தார். ஆனால் இதை மனிதர்கள் கடைபிடிக்கல. இன்னைக்கு நம்ம இதை கண்பூர்வமாக பார்க்குறோம். எத்தனையோ பிள்ளைகள் நல்ல வசதியாக இருக்கிறாங்க. வசதியாக இருக்கிறவங்க தாயையும் தகப்பனையும் விட்டுறாங்க. அவங்கள விட்டுட்டு அவங்களுக்கு கடமை என்ன ஆயிடுச்சு? இந்த வசனம் நம்மளுக்கு சொல்கிற மாதிரி அதை உங்களுக்கு செய்ய வேண்டியதை நான் கடவுளுக்கு காணிக்கையாக போட்டுட்டேன், கடவுள் அதற்கு மேலான பலனை நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தகப்பனையும் தாயும் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை கனம் பண்ணாமல், அவர்களை காப்பாற்றாமல், அவர்களை ஒரு பெற்ற பிள்ளைகளுக்கான கடமை தாயும் தகப்பனையும் கவனித்துக் கொள்வது. இதை அவங்க பண்ணாமல் அவங்க உலகத்தில் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நம் கடவுள் அதை ஏற்றுக்குவார் அப்படிங்கிற ஒரு கற்பனையில், ஒரு ட்ரெடிஷனில், ஒரு பாரம்பரியத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த பாரம்பரியத்தை தேவன் அங்கீகரிக்கிறதே கிடையாது. தேவன் அங்கீகரித்தது என்ன? பெற்ற தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணும். கனம் பண்ண என்ன? அவர்களை அவர்கள் அந்த முதிய வயதில் அவங்களுக்கு தேவையானதை அன்போடு, அரவணைப்போடும், பாசத்தோடும், பரிவோடும், பண்போடும், அந்த வயசுக்கு தகுந்த மரியாதையோடும் அவங்கள பார்த்து கொள்றதா அவங்களுக்கு. அதுக்கு மேலே இன்றைக்கி நம்ம வீட்டில் எத்தனையோ முதியோர்கள் இருக்காங்க. அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்காங்க. சில ஃபேமிலியில் அப்பா இல்லை, அம்மா மட்டும் இருக்கிறாங்க. சில இதில் அப்பா இருக்கிறாங்க, அம்மா மட்டும், அம்மா இல்லை. ஸோ இவங்களை நம்ம பார்த்துக்கொள்வது ஒவ்வொருவருடைய கடமை. பைபிளில் வந்து பார்த்தோம்னா எழுதியிருக்கு, தன் மனைவிக்காக அவன் கல்யாணம் பண்ணி போகும்போது அவன் ஒரு சதையாக ஒரு மாம்சமாக தன் மனைவியோடு இருக்கிறனால அவன் பிரிந்து இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு எழுதியிருக்கு. ஆனால் அப்படின்னா தாயும் தகப்பனையும் கைவிடணும்னு சொல்லி எழுதலை. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருங்க. நீங்கள் அது வந்து மோசே எழுதுறதுக்கு முன்னாடி, மோசே வந்துட்டு ஒரு சட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆதி ஆகமம்ல கடவுளே ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த கட்டளை அது. ஏன்னா அங்கே ஒரு அன்பு இருக்கணும், அங்கே ஒரு ஆ அரவணைப்பு இருக்கணும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அன்பாக இருக்கும்போது, ஒரு கணவனும் மனைவியும் அன்பாக இருக்கும்போது அவர்களுக்கு பிள்ளை பிறக்குது இல்லையா? ஏன்னா கடவுள் வந்து அந்த அவங்களுக்கு அதை கற்பிக்கும் போது நியாயப்பிரமாணம் கிடையாது. அதனால் அவர் ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த சொன்னார். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமாக இருங்க, ஒரு குடும்பமாக இருங்க. அந்த குடும்பம் நல்லா அரவணைக்கக்கூடிய குடும்பமாக இருக்கணும், அன்பான குடும்பமாக இருக்கணும். ஸோ அந் அந்த வகையில் பிறந்த பிள்ளைகள் தன் தாயும் தகப்பனையும் எக்காரணத்தை கொண்டும் கைவிடாமல் இருக்கிறது தான் ஒரு கடமை. இந்த கட்டளை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராமிஸோடு தான் வருது. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் வாழும் நிலத்திலும் நீ உங்களுடைய வாழ்நாள் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ப்ராமிஸோட இந்த கட்டளை இருக்குது. இந்த ஒரு கட்டளை தான் ஒரு ப்ராமிஸ் இருக்குது. நீ இதை செஞ்சினா இப்படி நீ இருப்ப, உன் தகப்பனையும் தாயும் நீ கனம் பண்ணினால் நீ வாழ்கிற இடத்துல, நீ குடியிருக்கிற வீட்டில், நீ வாழுகிற இடத்துல, நீ வேலை செய்கிற இடத்துல எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து எங்கேயுமே உனக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பே அப்படின்னு ஒரு ப்ராமிஸோட தான் இந்த பைபிள் இந்த கமாண்ட்மெண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். இன்றைக்கி எத்தனை பேர் இதை நம்ம அறிந்து கொண்டு நம் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணி கொண்டு இருக்கிறோம்னு நம்மளை பார்த்துக்கணும். நம்ம தாயும் தகப்பனும் கனம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதையுமே செய்கிறதில்ல.
இன்றைக்கி நம்ம எத்தனையோ குடும்பங்களில் பார்க்குறோம். நம்ம நிறையா அநேகர் டிவி பார்க்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதை பார்க்கும்போது எத்தனையோ நிகழ்ச்சிகளில் தாயும் தகப்பனையும் பற்றி எத்தனையோ டாக்குமெண்ட்ஸ் எத்தனையோ நம்மளுக்கு பார்க்குறோம். அதில் எத்தனை பேர் கைவிடப்பட்டிருக்கிறாங்க. அந்த கண்ணீர்கள், அது சோகத்தோட ஒரு மன கசப்போட. ஆனால் அந்த நேரத்திலையும் அந்த தாயும் தகப்பனும் தம் பிள்ளைகளுக்கு சாபம் கொடுத்த மாதிரி நம்ம பெருசாக எதுவும் பார்க்கல, இருந்திருக்கலாம். ஆனால் அதுதான் தாயும் தகப்பனும். அவர்களுக்கு தன் பிள்ளைகள் தன் பிள்ளைகள் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ பிள்ளைகளாக இருக்கிற இன்னைக்கு அவ நம்ம நம்ம பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கிறோன்றதை நம்ம பார்க்கணும். அது நம்ம கடமை. இந்த உலகத்தில் நல்லா இருக்கிறதுக்கு தான் அது சொல்லுது. நீ இறந்து போனதுக்கப்புறம் தாய் தகப்பன் இறந்து போனாலும் சரி, நம்ம இறந்து போனாலும் நம்மளோட அக்கௌண்ட் க்ளோஸ்டு. இந்த உலகத்தில் நம்ம இனி செய்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது இப்போ நம்ம கடமை இந்த பூமியில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறது தான் கமாண்ட்மெண்ட்டாக நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காரு கடவுள். ஸோ அதனால் இந்த வசனத்தின்படி நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்மளே நம்மளை ஆராய்ந்து கொள்வோம். யாரும் குறை சொல்ல வேண்டாம். ஒரு சிறிய வசனம் தான் இது. நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸிங்கோடு இருக்கக்கூடிய வசனம், ஒரு ஆசீர்வாதமானது, ஒரு ப்ராமிஸ். நம் தேவன் நம்மளுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு உன் தகப்பனையும் தக தாயும் நீ கனம் பண்ணினால் நீ வாழும் நாட்டில் சமாதானத்தோட எந்த ஒரு உடல் குறைவோ சீக்கோ நம்மளுக்கு நெருங்காதபடி இருக்க நம்மளுக்கு ஒரு ப்ராமிஸோடு இந்த கமாண்ட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். ஸோ இந்த உலகத்தில் நல்லா இருக்கிறதுக்கு தான் தேவன் கொடுத்துருக்கிறார். நம்ம ஏதோ இதை முடிச்சுட்டு அடுத்த உலகத்தில் போய் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் ஒரே ஒரு முறைதான் வருவோம், ஒரே முறைதான் பிறப்போம், ஒரு முறைதான் வாழ்வோம், ஒரு முறைதான் இறப்போம். ஆனால் இரண்டாம் வருகையில் தேவன் சித்தத்தின்படி வாழ்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் தேவனோடு. இல்லாதவர்களுக்கு அப்போவே அவர்களுடைய தண்டனை நிர்ணயிக்கப்பட்டாச்சு. ஸோ இன்னைக்கு இது நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்னு நினைக்கிறத எடுத்து போட்டு தேவனுடைய வார்த்தை தான் நம்மளுக்கு பாரம்பரியம், அதுதான் நம்மளை வழிநடத்தும் என்று நம்ம அதை பிடிச்சிட்டு நடக்கணும். நம்ம பாரம்பரியம், நம்ம ட்ரெடிஷன்ஸை முன்னாடி ஏதோ தப்பாக சொல்லி வச்சுட்டு போனதை அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறது தான் அந்த ட்ரெடிஷன். அந்த ட்ரெடிஷன் கடவுள் பக்கத்தில் கூட்டிகிட்டு போகவே போகாது, கடவுளோடு இணைக்கவே இணைக்காது. நம்மளுக்கு அன்புள்ளவர்கள் அன்பை நான் உங்களுக்கு விட்டு செல்கிறேன்றது அந்த அன்பு நம்மளுக்கு விட்டுட்டு போனாலும் அதை எடுத்து நம்ம பயன்படுத்த முடியாது. அந்த ட்ரெடிஷன்ஸ், அந்த பாரம்பரியம் நம்மளை ஒருபோதும் தேவனோடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நம்மளை எடுத்துகிட்டு போகவே போகாது. ஸோ நம்ம பாரம்பரியத்தினால தேவனுடைய வார்த்தையே நம்ம வெறுமையாக்கிறோம். இங்கிலீஷில் ரொம்ப அழகாக போட்டிருக்கு, by your traditions you have made the word of God null. Null அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டீங்க.
எத்தனை பேர் நம்ம அந்த ட்ரெடிஷன்ஸில் உட்காந்துருக்கோம், அந்த பாரம்பரியத்தில் உட்காந்துருக்கோம் நம்மளே யோசித்து பார்ப்போம். யோசித்து பார்த்தா நமக்கு நிறைய வரும். நம்மளுக்குன்னு ஒரு பொருள் வரும்போது நம்ம எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவோம், அதை நம்ம பார்க்கவே போகிறதில்ல. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆறு மணிக்கு மேலே குப்பை வெளியில் போடக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, எத்தனையோ நம்ம கேட்குறோம். ஆனால் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் காணாமல் போன ஒரு பொருளை தேடணுன்னா என்ன குப்பையாக இருந்தாலும் கிளறி அதை தேடி எடுக்கத்தான் போவோம். நம்மளுக்கு ஒரு சின்ன அடிபட்டுருச்சு, அந்த நகத்தை வெட்டி தான் எடுக்கணும் அப்படின்னா அந்த காலை காப்பாற்றுறதுக்கு ஆறு மணிக்கு மேலே நான் கண்டிப்பாக நகத்தை வெட்டி தான் எடுப்பேன். ஸோ பாரம்பரியம் நம்மளை எதையுமே வந்து முன்னோக்கி செல்லவே செல்லாது. அது ஒரு தடை கல்லாக தான் நிற்கும். அது எரிகோக்கு மேலே பெரிய ஒரு சுவராக தான் நிற்கும் நம்மளுக்கு. அதை நம்மளால் உடைக்கணும்னாக்கா தேவனுடைய வார்த்தைகளை அது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அது என்ன சொல்ல வருது நம்மளுக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொண்டு நடந்தால் அது மட்டும் போதும், நம்மளுக்கு ஆசீர்வாதமும் உண்டு. இந்த உலகத்தில் சமாதானமும் சந்தோஷமும் துன்பம் இல்லாமல், துயரம் இல்லாமல், வியாதி இல்லாமல், எந்த சிக்னஸும் நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு கடவுள் கொடுத்த ஒரு சின்ன ப்ராமிஸ், நம்மளுக்கு கொடுக்குற கடமை. அது தாயின் தகப்பன்னு சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் எத்தனையோ கடமைகள் இருக்குது. அது எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னு வைங்க, சந்தோஷமாக தான் இருப்போம். நம்ம மைண்டே ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வந்து கண்டதெல்லாம் நினைக்கும் போது தான் நம்ம மைண்ட் அப்படியே என்ன பண்ணுறது, ஒரு ஜங்க் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்குள்ளே போய் கிடக்கும். ஒரு டஸ்ட்பின் மாதிரி. ஒரு இமெயிலெல்லாம் தேவையில்லாத இமெயிலெல்லாம் டெலீட் பண்ணால் ட்ராஷில் போய் உட்காரும். அது தேவையில்லாதது. அந்த மாதிரி ஒரு மைண்ட் ஆயிரும். நம்மளோட மைண்டு ஃபுல்லாகவே வந்து கரப்ட் ஆயிரும். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை பிடித்து அதை அறிந்து நடக்கும்போது நம்மளோட மைண்ட் எப்போதுமே ஃப்ரீயாக இருக்கும். அந்த ட்ராஷை எம்டி பண்ணிவிட்டு க்ளீனாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். ஒரு டஸ்ட்பின் எல்லாம் எடுத்து காலையில் குப்பையில் கொண்டு போய் போட்டுட்டு க்ளீனாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். தேவையற்றது எதுவுமே நம்ம மைண்டில் இருக்காது. ஸோ இந்த வசனத்தை ஆழமாக தியானிப்போம். கடவுள் கொடுத்த வசனங்கள் ஒன்றுமே வெறுமையாக கிடையவே கிடையாது. அதில் ஆயிரம் மடங்கு அர்த்தங்களும் உண்டு. அது உள்ள ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமும் உண்டு. அவர் நம்மளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின வாக்குகளும் நிறைந்து உண்டு. அது வெறுமையாக ஒரு வசனமும் கிடையாது. இந்த வசனத்தை தியானிப்போம். உண்மையாக நம்ம மனசாட்சி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மனசாட்சியை தொட்டு நம்மளே சிந்திப்போம். எங்கள் அப்பாவும் அம்மாவும் நான் உண்மையாலுமே நல்லா பார்த்துக்கிறேன். காசு கூட இல்லைங்க, காசு கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, அன்பாக பேசுகிறோமா, அரவணைக்கிறோமா, அவர்களை நேரம் கிடைக்கும் போது அவர்களோடு உரையாடுகிறோமா, அவர்களை பார்க்கிறோமா, இது பண்ணாலே வந்து அதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். தாயும் தகப்பனுக்கும் காசை மட்டும் கொடுத்துட்டா பார்த்தா, அது சில பேர் காசை மட்டும் கொடுத்துட்டு கண்டுக்கிறதே இல்லை.
அப்போ அதுவும் ஆசீர்வாதமா? அது கனம் பண்ணுறது இல்லை. கனம் பண்ணுறதுனா தாயும் தகப்பனும் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களை வந்து பார்த்து அனுசரித்து அன்போட பேசி இருக்கும்போது பாருங்க, ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க அவங்களுக்கு. அவங்களோட ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் ஒரு வேளை போயிடலாம் பின்னாடி வரைக்கும். தன் குழந்தையை பெற்றெடுத்ததுலேருந்து வளர்த்துனதுலேருந்து அவங்க மே உல உலகத்தில் எப்படி முன்னேறி வந்தாங்க, அது ஒரு ஆசீர்வாதமாக ஒரு நினைவுகளாக தான் இருக்கும். அதையே பார்க்காதவனுக்கு என்ன ஆகும், அவங்க நினைவுகள் எல்லாம் அவர் மேலே ஒரு சாபமாகவே நிற்கும். பெற்றோர்களின் சாபம் நம்ம வாங்கிக்க கூடாது. அவங்க சபிக்கிறது ரொம்ப கம்மி தான். ஆனால் இருந்தாலும் அப்படி அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் நம்மளை தேற்றக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும், நம்மளை ஆசீர்வாதமான வார்த்தைகளாக தான் இருக்கும். அதை தான் தேவன் சொல்கிறார். நீ அவங்கள கனம் பண்ணும்போது அவர்கள் வாய்களிலிருந்து, அவங்களோட நினைவுகள்லேருந்து, அவங்க எண்ணங்கள்லேருந்து ஒரு ஆசீர்வாதமானது ஒன்று புறப்படும் பார்த்தீங்களா? அதுதான் இந்த உலகத்தில் நம்மளை நாம் மடியும் வரைக்கும், எந்த மனிதன் தாயும் தகப்பனை கனம் பண்ணுறவன அவன் மடியும் வரைக்கும் அவனுக்கு எந்த குறைவும் இல்லாமல் இந்த உலகத்தில் அமைதியும் சாந்தமும் சமாதானமும் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க உதவும். இந்த வசனம் நிறைய சீக்கிரட்டை நம்மளுக்கு வெளிப்படுத்தும். ஏதோ நம்மளுக்கு அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டா போதும், பார்க்கறது மட்டும் இல்லை, நம்மளுக்கு எப்படி நகமும் சதையும் பிரிக்க முடியாதோ அதே போல் தாய் தகப்பனையும் நாம் அவர்கள் மூலியமாக இந்த உலகத்துக்கு வந்தவங்களை பிரிக்க முடியாது. அந்த உறவை நம்மளால் மறக்கவும் முடியாது, பிரிக்கவும் முடியாது. அந்த உறவு இந்த உலகத்தில் யாரு, ஏன் இயேசுவே இந்த உலகத்தில் இருந்த தாய் அவரை பெற்றெடுத்தவர்களை வெறுமையாக விட்டுட்டு செய்ய செல்லவே இல்லையே. அவருக்கு பிடி அவருக்கு பிடித்தமான ஒரு அப்போஸ்தலர் இருந்தார். அவர்கிட்ட கையில் கொடுத்து இதுதான் உன் தாயின்னு கொடுத்துட்டு போனார். ஸோ அவர் எப்போதுமே வந்து கடவுள் அவருடைய வார்த்தைகளை வெறுமையாக கொடுக்கவே இல்லை. ஒவ்வொரு வார்த்தையிலும் அவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். யோவான் கையில் கொடுத்ததுனால தான் ஒரு வேளை என்னவோ தெரியல, அவர் நல்ல ஆரோக்கியமாக கடைசி வரைக்கும் உயிர் வாழ்ந்து செத்தார். மற்ற அப்போஸ்தலர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா ஒவ்வொரு வகையிலும் அடித்து கொல்லப்பட்டார்கள். இது அதனால தான்றதுக்கு நான் சொல்லலை, அது ஒரு ஆசீர்வாதமாக யோவானுக்கு அமைந்தது என்று தான் சொல்கிறேன். அவர்கள் இயேசுவின் நாமத்துக்காக, கடவுளின் நாமத்திற்காக, கடவுளின் வார்த்தைகளாக மடிந்தார்கள் மற்றவர்கள். ஆனால் இவரும் அவரோட வார்த்தைக்காக வாழ்ந்தார், நடந்தார், எல்லாமே பண்ணார். அந்த தாயோடு இருக்கிறனால அது ஒரு ஆசீர்வாதமாகவும் இன்னைக்கு இருந்திருக்கலாம், இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வசனம் மூலியமாக கற்றுக்கிறோம். ஸோ கடவுள் நம்மளுக்கு கொடுத்தது கொடுத்தது தான், அவர் எடுத்துக்க மாட்டார். நம்ம தான் இழந்துடுறோம். தாயும் தகப்பனையும் கொடுத்துருக்கிறார், அவர்களை காப்பாற்றி கனம் பண்ணி அவர்கள் மடியும் வரைக்கும் சந்தோஷமாக வைத்திருக்கிறது தான் பெரிய ஒரு ஆசீர்வாதமாக அமையும். இது கேட்குறவங்க யாருக்கோ உள்ளுக்குள்ளே தொடர்தா இருக்கலாம்.
ஆமாம், நான் மறந்துட்டேன், நான் பண்ணலன்னு மனம் திரும்பி போய் ஒரு மன்னிப்பு அம்மா அப்பாட்ட தானேங்க சொல்கிறோம். உலகத்தில் எத்தனையோ ஆஃபீஸில் நூறு சாரி சொல்கிறோம். உலகத்தில் தேவையில்லாதவனா கன் கன்வின்ஸ் பண்ணி அவன் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு நூறு சாரி சொல்கிறோம். ஏன் நம் தாயும் தகப்பனையும் அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் இது வரைக்கும் உங்களை நான் பார்க்கல, இது வரைக்கும் நான் உங்களை கவனிக்கலை, ஏதோ ஒரு விதத்தில் நான் தவறிட்டேன்னு சொல்லி பாருங்களேன். எத்தனை வருஷம் நம்ம பார்க்காம இருந்திருந்தாலும் சரி, அந்த ஒரு செகண்டில் நம்மளோடது எல்லாம் மறந்து போய் குறைகள் எல்லாம் நீங்கி ஒரு ஆசீர்வாதமான மீதியுள்ள நாட்களை நமக்கு கொடுக்கும். இந்த வசனத்தை தியானிப்போம். உண்மையாக நம்ம மனசாட்சி பிரகாரம் நம்மளுடைய கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற ஞானத்தை வச்சு இனி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் சரி, ஸோ இன்னைக்கு இந்த வசனம் நம்மள்கிட்ட பேசியிருக்கு. தாயும் தகப்பனையும் கனம் செய்வோம், அவர்கள் தேவையான மரியாதையும் கடமையும் நம்ம செய்யவும். அவர்களுக்கு தேவையான மரியாதையும் கடமையும் செய்யும்போது இந்த உலகத்தில் நம்ம அமைதியும் சம்ம சந்தோஷமும் சமாதானமும் ஆரோக்கியத்தோடு இருப்போம் என்ற கடவுளுடைய அந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டு மீதியுள்ள நாட்களை ஆரோக்கியத்தோடும் அமைதியோடும் சந்தோஷமாக இருப்போம் என்று நம்புவோம். அதை நம்புகிறது நம்ம நடக்கும் என்றதை விசுவசிப்போம். இந்த வசனத்தை ஆழமாக தியானிப்போம். ஆமென்.